Hi, welcome to the channel Kandupidi Kandupidi. இன்னைக்கு நான் உங்களுக்கு பத்து கடி ஜோக்ஸ் சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு கடி ஜோக்குக்கும் அஞ்சு செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்களும் கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒருத்தர் அடிக்கடி சர்க்கரை டப்பாவை திறந்து பார்க்கறாரு. ஏன்? டாக்டர் தான் அவரை அப்பப்போ சுகர் இருக்கான்னு செக்கப் பண்ணிக்க சொன்னாரா. ஒரு சக்தியான சாமியாரு உலகத்துல இருக்கிற எல்லா ஆவிகளையும் விரட்டிடுவாராம். ஆனா ஒரு ஆவிய மட்டும் விரட்ட முடியலையாம். அது என்ன ஆவி? கொட்டாவி. அருவிக்கும் குருவிக்கும் என்ன வித்தியாசம்? மேல இருந்து கீழே வந்தா அருவி, கீழே இருந்து மேல போனா குருவி. இந்தியால ரொம்ப கவலையான மாநிலம் எது? ஒரிசா. ஒரு பையன் டெய்லி ஸ்கூலுக்கு ஏணியை எடுத்துட்டு போவானா. ஏன்? ஏன்னா அது மேல்நிலை பள்ளியா. ஒரு கிளி மழையில நனைஞ்சா என்னாகும்? வெட்டு கிளியாகும். சப்பாத்திக்கும் நான்கும் ரன்னிங் ரேஸ் வச்சாங்களாம். அதுல நான் ஜெயிச்சிடுச்சான். ஆனா பரிச சப்பாத்திக்கு கொடுத்தாங்களாம். ஏன்? ஏன்னா யாரு ஜெயிச்சான்னு கேட்டப்போ சப்பாத்தி நான்னு சொல்லிடுச்சான். அதான். ஒரு பையன் ஹைவேல உக்காந்து படிக்கிறானா. ஏன்? ஏன்னா அவன் ஹையர் ஸ்டடீஸ்க்கு படிக்கிறானா. எல்லா ஊர்லயும் முட்டை கிடைக்கும். ஆனா இந்த ஊர்ல மட்டும் முட்டை அதிகமா கிடைக்கும். அது எந்த ஊரு? எக்மோர். டெய்லருக்கு பிடிச்ச மாசம் எது? தை மாசம்தான். இந்த பத்து கேள்விகள்ல எத்தனை கேள்விகளுக்கு சரியா கெஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை.